السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகில் ஓடோடி கொண்டிருக்கிற மனித இனம் பல்வேறு முயற்சிகளை, பல்வேறு செயல்பாடுகளை தன்னுடைய வாழ்வில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த மனித இனம், அந்த மனிதனின் முயற்சிகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் காரணமாக இருப்பது ஒரு மனிதன் தன்னை உயிரோடு வைத்துக் கொள்வது என்ற அடிப்படை தான். முதல் அம்சம், நாம் முதல்ல உயிரோடு இந்த உலகத்தில் இருக்கணும், நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் என்ற அடிப்படைக்காகத்தான் ஒரு மனிதன் உலகில் உழைப்பை நோக்கி செலுத்திக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய நிலையை ஒருவன் தக்க வைத்துக் கொண்டதற்கு பிறகு ஒரு மனிதன் இந்த வாழ்வில் தன்னுடைய முயற்சிகள் அனைத்தையும் தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் எதற்காக வடிவமைக்கிறான் என்றால், உறவுகளுக்காக, நேசத்திற்காக, அன்பிற்காக, அரவணைப்பிற்காக தன்னுடைய செயல்பாடுகளை, உழைப்புகளை இந்த உலகத்தில் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். சற்று நீங்கள் நிதானித்து பொறுமையோடு அமைதியோடு சிந்தித்து பார்த்தால், இவ்வுலகில் நேசம், அன்பு, அரவணைப்பு என்ற நிலையை ஒரு மனிதன் அடையவில்லை என்றால், அவனுடைய உழைப்பு, அவனுடைய செயல்பாடு கிடைக்கிறத சாப்பிட்டு இருக்கிற இடத்துல தூங்கி ஆதிகாசில வாழ்ந்த ஒரு காட்டுவாசியை மாதிரி மனிதன் இந்த வாழ்வை கடத்தி சென்று இருப்பான். துணை இல்லை, உறவு இல்லை, அங்க நேசம் இல்லை, எதுவும் இல்லைன்னா இந்த உலகத்துல இவ்வளவு முயற்சிகள் மனிதனுக்கு தேவை இருந்திருக்காது. இப்ப மனித வாழ்வில் மனிதன் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், செயல்பாடுகளுக்கு முக்கிய காரணமாக நேசம் முதல் பங்கு வகிக்கிறது என்றால், அத்தகைய உறவு கட்டமைப்பில், உலக கட்டமைப்பில் நம்மை நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது, தயார்படுத்திக் கொள்ளும் பொழுது, இவ்வுலகின் வசதிகள், இவ்வுலகின் வாய்ப்புகள், இவ்வுலகின் சுகபோகங்கள், அதுபோன்ற நிலைகளை நோக்கிய முயற்சிகளை மனிதன் அடுத்த கட்டமாக செய்ய ஆரம்பிப்பான். சாப்பிடுறதுக்கு உயிர் கிடைச்சிருச்சு, உயிருக்கு வாழ்றதுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, தங்குறதுக்குன்னு ஓய்வெடுக்கிறதுக்குன்னு மழைக்கும் பனிக்கும் வெயிலுக்கும் தன்னை தற்காத்துக் கொள்ள இடம் கிடைச்சிருச்சு, அரவணைக்கு உறவுகள் வந்தாச்சு, பிள்ளைகள் வந்தாச்சு, மனைவிகள் வந்தாச்சு, எல்லா வகையிலும் உறவுகள் நம்மை அரவணைத்து நிற்கும் பொழுது இந்த உறவை, இந்த தரத்தை, இந்த வாழ்வின் நிலையை நாம் உயர்த்தணும். இப்ப இருக்கிற வீட்டை விட பெரிய வீடு கட்டணும், இந்த வாகனத்தை விட பெரிய வாகனம் வாங்கணும், நம்முடைய இந்த தகுதியை விட நம்முடைய தகுதியை உயர்த்திக் கொள்ளணும் என்று பல கோணங்களில் மனிதன் முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறான். இப்படியான எல்லா முயற்சிகளுக்கும் மிக மிக முக்கிய காரணங்களாக நாம் எடுத்து பார்த்தால் இந்த இரண்டை தான் நாம் பிரித்து பார்க்க முடியும். ஒன்று, இந்த உலகில் மனிதன் அவனை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ள, தன்னை நிம்மதிப்படுத்திக் கொள்ள, தன்னை நிம்மதியான மனநிலையில் வைத்துக் கொள்ள அவன் தேடுகின்ற அந்த நேசம், அந்த அன்பு. இதற்காக மனிதன் எந்த உச்சத்திற்கும் செல்வதற்கு தயாராக இருக்கிறான். அதான பார்க்கிறோம், தான் காதலிச்ச பெண் எனக்கு கிடைக்கலன்னா தற்கொலைக்கு போறான்னு போறான். இல்லைங்க, என்னைய விட்டுட்டு நீ வேற யாருக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு கொலை செய்யறதுக்கு போறான். அப்ப இந்த அன்பு, அந்த நேசம் என்பது ஒரு கட்டத்தில் மனிதனை தற்கொலைக்கும் கொலைக்கும் கொண்டு போய் தள்ளுகிறது என்றால், இந்த நேசத்தின் அந்த அன்பின் ஆழத்தை, அதனுடைய உணர்வை யாரும் சொல்லி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஊர்ல உலகத்துல என்னை எல்லாரும் வெறுத்துக்குங்க, என் மனைவி மக்கள் வெறுத்துக்குங்க, என்னுடைய தாய் தந்தை வெறுத்துக்குங்க, எல்லாரும் என்னை வெறுத்து என்னை ஒதுக்கி என்னைய ஓரமா தள்ளி விடுங்கன்னு சொன்னா எந்த மனுஷனும் அதை எதிர்பார்க்க மாட்டான், ஆசைப்பட மாட்டான். அந்த நேசம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வின் அத்தனை கட்டங்களுக்கும் அவனை முன்னிறுத்தி நகர்த்தி செல்லுகிறார்.
அப்படிப்பட்ட இந்த நேசத்தை பெறுவதற்காக மனிதன் உழைக்கிறான், உழைக்க வேண்டும். மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளை இந்த உலகத்தை நோக்கி செலுத்துகின்றான், செலுத்த வேண்டும். ஆனால் அந்த முயற்சிகளும் அந்த உழைப்புகளும் ஒரு கட்டத்தில் எப்படி மாறிவிடுகிறது என்றால், தான் எந்த வழியில் சென்றால் சரியோ, எது நேரிய வழியோ, எது நன்மை பயக்குமோ, எது மறுமைக்கு உகந்ததோ அதை, அந்த தடத்தை, அந்த பாதையை புறந்தள்ளிவிட்டு எந்த வழியாக இருந்தாலும் சரி, எந்த போக்கில் நாம் சென்றாலும் சரி, நான் சந்தோஷமா இருந்தா போதும், என் குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும், இந்த உலக வாழ்க்கை எனக்கு நிம்மதியா இருந்தா போதும் என்று தம்முடைய வாழ்வின் தடத்தை தவறான பாதையின் பக்கம் செலுத்தக்கூடிய மனிதர்களாக பல முஸ்லிம்கள் மாறிவிடுகிறார்கள். உலகத்துல மனிதன் எந்த நேசத்திற்காக ஆஸ்வாசப்படுகிறானோ, அதை நோக்கிய தேடலை வைத்திருக்கிறானோ, அத்தகைய அந்த அன்பை குறித்து, அந்த நேசத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொன்னார். ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ்இன். அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு மத்தியில், படைப்பினங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிற இந்த அன்பை அல்லாஹ் படைத்து அதை 100 பங்காக பங்கிட்டான். வன்ஸல ஃபில் அர்தி ஜுஸ்அ வாஹிதா, ஒட்டுமொத்த உலக ஜீவராசிகளுக்கும், மனிதனுக்கு, கால்நடைக்கு, பறவை இனத்திற்கு, புழு பூச்சிகளுக்கு என்று உலகில் இருக்கிற அத்தனை உயிரினத்திற்கும் அந்த ஒரே ஒரு சதவீத அன்பைத்தான் அல்லாஹ் பங்கிட்டு கொடுத்தான். வஇந்தஹு திஸ்அத்த வ திஸ்ஈன ஜுஸ்ஆ, தன்னிடத்தில் மீதம் இருக்கிற 99% அன்பை வைத்துக் கொண்டான். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சக மனிதனிடத்தில் காட்டக்கூடிய அன்பு, உச்சபட்ச வாசமாக தாய் பாசத்தை சொல்வோம். அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்மார்களும் தன்னுடைய குழந்தைக்கு காட்டக்கூடிய அந்த அன்பு எல்லாம் அந்த ஒரே ஒரு சதவீத அந்த பங்கின் சிதறல்கள் தான், அந்த பங்கின் பங்கீடுகள் தான். மீதம் இருக்கிற 99% அன்பு அது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னார். இந்த 1% அன்புகள் பிரித்து கொடுக்கப்பட்ட மனித இனம் அந்த அன்பை பெறுவதற்கு எவ்வளவு பாடுபடுகிறோம், எவ்வளவு ஏக்கப்படுகிறோம், எவ்வளவு ஓடோடி அந்த அன்பை பெறுவதற்கு கஷ்டப்படுகிறோம். ஆனால் 99% அன்பை தன்னிடத்தில் வைத்திருக்கிற அந்த இறைவன், அந்த இறைவனின் நேசத்தையும் அன்பையும் பெறுவதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம்? என் பிள்ளையுடைய நேசம் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நாம் எடுத்த முயற்சி என்ன? என்னுடைய கணவரின், என்னுடைய மனைவியின் நேசம் எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நாம் முயற்சி எடுத்த முயற்சி என்ன? நம்முடைய தாய் தந்தையரின் நேசம் கிடைக்கணுங்கிறதுக்காக, நம்முடைய உறவுக்காரரின் நேசம் கிடைக்கணுங்கிறதுக்காக நாம் எடுத்த முயற்சி என்ன? அல்லாஹுவின் நேசத்தை பெறணுங்கிறதுக்காக நாம் எடுத்த முயற்சி என்ன?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இறைவன் நம்மை படைத்திருக்கிற, நமக்கு உணவளிக்கிற, நமக்கு உறவளிக்கிற, தனக்கு உறவளித்து உறவிடம் அளித்து இந்த உலகத்தில் உலாவ விட்டுக் கொண்டிருக்கிற அந்த ஏழு இறைவனின் நேசத்தை பெறுவதற்கு நாம் எடுத்த முயற்சி என்ன? எதுக்கு அந்த அன்பை பெறணும், எதுக்கு அந்த நேசத்தை பெறணும்னா கண்டிப்பாக நாம் பெற்றே ஆக வேண்டும். இறைவனின் நேசத்தை நாம் அடைந்தே ஆக வேண்டும். அதுல நாம தவற விட்டோம்னா, அந்த பாதையை நாம தவற விட்டோம்னா மிகப்பெரிய கை சேதத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அல்லை யுதுகில அஹதுக்கும் அமலுஹுல் ஜன்னாத், உங்கள யாரையும் உங்களுடைய அமல்கள் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்காது. உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு, உங்களுடைய தர்மம், உங்களுடைய ஹஜ்ஜி, உங்களுடைய உம்ரா, உங்களுடைய என்ன பிற வணக்கங்கள், திக்ரு எதுவும் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்காது. இது ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம். சொர்க்கம் கிடைக்கணுங்கிறதுக்கு தானே தொழுகைக்கு வர்றோம், சொர்க்கத்தை அடையணும், நன்மை அடையணுங்கிறதுக்கு தானே நோன்பு வைக்கிறோம். ஆனா அந்த சொர்க்கமே இந்த அமலால கிடைக்காதுன்னா என்ன ரசூலுல்லாஹ், அந்த யா ரசூலுல்லாஹ் உங்க நிலைமை என்ன, என்ன சொல்றீங்க? நான் பலா, ஆனா நானும் தான்ப்பா, நானும் அதே நிலையில் தான் இருக்கிறேன். இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி வ ஃபத்லி. அல்லாஹுவின் நேசத்தை, இறைவனின் திருப்பொருத்தத்தை ஒருவன் அடையாமல் இந்த உலகத்தில் அவன் செய்கிற அமல்கள் மாத்திரம் அவனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைந்தவனாக எவன் அமல் செய்கிறானோ, அல்லாஹுவின் திருப்தியை நாடியவனாக எவன் தொழுகிறானோ, இறை திருப்தியை அடைந்தவனாக எவன் நோன்பு நோக்கிறானோ, அத்தகையவர்களின் அமல்கள் தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அத்தகையவர்களின் செயல்பாடுகளுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கும். அது இல்லாமல் காலம் முழுக்க நின்று வழங்கி, காலம் முழுக்க நோன்பு வைத்து வாரி வாரி வழங்கிய வல்லதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற்ற இறைவனிடத்தில் கூலியை பெறக்கூடிய அடியானாக அவன் மாறிவிட முடியாது. அல்லாஹுடைய திருப்பொருத்தம் தான், இறைவனின் திருப்தியை பெறுவதைத்தான் அல்லாஹ் இந்த மனித இனத்திற்கு விதித்திருக்கிற அடிப்படையாக அல்லாஹ் சொல்லுகின்றான். மனுஷனை படைச்சது தொழுறத்துக்கு தானே, அவனை வணங்குறதுக்கு தானே அல்லாஹ் சொன்னான். அம்மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித ஜின் இனத்தை நம்ம படைச்சதுக்கான காரணம் நாம் என்னை வணங்குவதற்கு தானே அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் வணங்குறதுக்கு தானே சொன்னா, நம்ம தான் வணங்குறோமே, நம்ம தான் தொழுகிறோமே, வணக்கத்தை தான் செய்யறோமே, தான் செஞ்சிட்டோமே.
என்று நம்மை நாம் திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். இறைவனை வணங்குவதற்குத்தான் இந்த உலக வாழ்வு என்று இருந்தாலும் அந்த அமலை கொண்ட எதிர்பார்ப்பு, அந்த அமலை கொண்ட ரிசல்ட் என்ன? அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதுதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான், வமா கதபுனா அலைஹிம், உங்களுக்கு மாத்திரமல்ல உங்களுக்கு முன் சென்ற எல்லா சமுதாயத்திற்கும் நாம் ஒரு இலக்கை நிர்ணயித்திருந்தோம். என்ன இலக்கு தெரியுமா? இல்லபத்திகா ரிதுவான் இல்லா, அல்லாஹுவின் திருப்தியை நீங்கள் பெற வேண்டும், அதுதான் இலக்கு. உலகில் இருக்கிற எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ஒரு இலக்கை வழங்கியதாக சொல்கின்றான். அந்த இலக்கு இறைவனின் திருப்பொருத்தத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதுதான். அந்த திருப்பொருத்தத்தை அடையாத நிலையில் இந்த உலகில் ஒருவன் செய்கிற எல்லா முயற்சிகளும் வீணாகி போகும். அப்ப அந்த இறைவனின் திருப்பொருத்தத்தை பெறணும்னா, அவனின் திருப்தியை, அவனின் நேசத்தை நாம் அடையணும்னா, நாம நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், அதற்கான வழிகள் என்ன, அதையும் இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், என் பிள்ளை பிசினஸ்மேன் ஆகணும், நாங்க கோடீஸ்வரன் ஆகணும் என்று நினைத்தால் மாத்திரம் உலகத்துல அது நடந்துருமா? அதற்காக பல முயற்சிகளை செய்யறோம். எந்த ஸ்கூல்ல சேர்க்கிறது, எந்த காலேஜில் சேர்க்கிறது, எப்படி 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 அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு பல யோசனைகள், பல முயற்சிகள் இந்த உலகத்தில் மனிதன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய நேசம் மட்டும் எதுவுமே இல்லாம அப்படியே இலகுவா வந்து கிடைச்சிருமா? அல்லாஹ்வுடைய கருணை இந்த உலகத்துல எல்லோருக்கும் இருக்கு. தன்னை நம்பியவர்களுக்கும் இறைவனை ஏகத்துவப்படுத்தியவர்களுக்கும் உண்டு, இறைவனுக்கு இணை கற்பிப்பவர்களுக்கும் உண்டு. அல்லாஹ் அதை டிக்ளேர் பண்ணிட்டான். அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், எல்லா படைப்பினங்களின் மூலம் அவனுக்கு கருணை உண்டு. ஆனால் இறைவனுக்கென்று இருக்கிற பிரத்யேகமான அந்த அன்பு எல்லாருக்கும் கிடைக்காது, எல்லாராலையும் அதை அடைய முடியாது. சில தகுதிகளுடைய அடியார்களுக்கு தான் கிடைக்கும். சூப்பர் கிரேடுடைய அந்த தகுதி யாருக்கு இருக்குதோ அந்த கிரேடுடைய அந்த அடியார்களுக்கு மட்டும்தான் இறைவனின் நேசம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த இறைவனின் நேசத்தை பெறவிருக்கிற பாக்கியவனாக நாம் இருக்க போகிறோமா அல்லது இல்லாமல் இருக்க போகிறோமா? அதற்கான முடிவு நம் கையில் தான் இருக்கிறது. நான் இறைவனின் திருப்தியை, இறைவனின் நேசத்தை அடைய வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் நம்மிடத்தில் இருந்தால் அதற்கு இந்த பண்புகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். முதலாவதாக அல்லாஹ் முன்னிறுத்தக்கூடிய பண்பு, பலாமன் அவ்ஃபா பி அஹ்திஹி வத்தகா, யார் இறைவனை அஞ்சி தம்முடைய வாழ்வின் எல்லா கட்டங்களையும் செயல்படுத்துவார்களோ, இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அத்தகைய இரையச்சமுடைய அடியார்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். இறை அச்ச உணர்வை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இரையச்சம்னு சொன்னாலே பலருக்கு அலர்ஜி ஆயிரும். பல உரைகள்ல, பல சபைகள்ல, பல ரமலான்கள்ல எல்லாம் இந்த தலைப்பு தானே, தொடர்ந்து இதே பல செய்திகள் தானே என்று நம்முடைய சிந்தனைகள் அலட்சிய நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை பார்க்கலாம். ஆனா அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கிற எல்லா அமல்களுமே இறையச்சத்தை பெறதுக்கு தானே. இன்னல்லாஹ யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானியின் நோக்கம் இறையச்சம். உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது, உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது. அல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்கு. நோன்பு, ஜக்காத், ஹஜ், தர்மம் எல்லாம் இறைவனை அஞ்ச வேண்டும் என்ற அந்த உணர்வை நாம் பெறுவதற்குத்தான். அந்த இறை அச்ச உணர்வில் நாம் எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் ஒரு விஷயத்தை கட்டளையிட்டு விட்டால் அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்பதில் இறைவனை அஞ்சுகிறோமா, அலட்சியப்படுத்துகிறோமா? இறைவன் ஒரு விஷயத்தை தடுத்து விட்டால் அல்லது இதுதான் என்று நமக்கு சட்டம் விதித்து விட்டால் அதை கடைபிடிப்பதில் நாம் ஆர்வம் காட்டுகிறோமா அல்லது அலட்சியம் காட்டுகிறோமா? வியாபாரத்தில் ஹலால் ஹராம் பேண வேண்டும் என்று இறைவன் சொல்லும் பொழுது அதெல்லாம் இந்த காலத்துல சாத்தியமா என்று உதவி தள்ளிட்டு போறோமா? திருமணம் என்றால் வாழ்வின் முதல் நிலையாக இருக்கிற, சமுதாயத்தின் அடையாளமாக இருக்கிற அந்த அம்சம் எந்த விதத்திலும் அங்கே இருக்கிற ஏழை குடும்பங்களுக்கு பாதிப்பாக ஆகிவிடக் கூடாது. இந்த திருமணம் மனிதன் அதை ஒரு சமூக அடையாளமாக, சமூக அந்தஸ்தாக பார்ப்பான். எனவே நான் விதிக்கிறேன், திருமணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இறைவன் சொன்னதற்கு பிறகு ஊரையும் உலகத்தையும் உறவுகளையும் பார்த்து மாற்றிக் கொள்கிறோம். எப்படி நம்முடைய வாழ்வில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறோம்? எல்லா அங்கத்திலும் அல்லாஹ் சொன்னதற்கு கீழ்ப்படி நடந்தால் நாம் இரையச்சத்தோடு செயல்படுகிறோம் என்ற அர்த்தம். அந்த இரையச்ச உணர்வு நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹுவின் நேசம் நமக்கு கிடைக்கும் என்ற அர்த்தம். அதெல்லாம் இல்லைங்க, ஊரு உலகம் என்று சொல்லி நம்முடைய வியாபாரத்தில், நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய உறவு முறைகளில், எல்லா சட்ட திட்டங்களிலும் இறைவன் வகுத்து தந்த அந்த பாதைக்கு மாற்றமாக, அந்த தடத்திற்கு மாற்றமாக நாம் தடம் மாறி போனால் இந்த உலகத்தில் நிம்மதியாக இருக்கலாம், இந்த உலகத்தில் நமக்கு சந்தோஷம் கிடைக்கலாம், நாலு உறவுகள் நம்மை அரவணைத்து தூக்கி கொண்டாடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்குமா? அதற்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்க முடியுமா? இறைவனுடைய வசனத்துக்கு மாற்றம் நடந்துட்டு அல்லாஹ் என்னை நேசிப்பாங்க, அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு கிடைக்குங்கன்னு நம்ம சொல்லிக்க முடியுமா? அப்ப அந்த இரையச்ச உணர்வு தான் முதன்மையான என்றால் அந்த இரையச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றெடுப்பதற்கு இறைவன் சொல்லுகின்ற வசனம், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். எப்படிப்பட்ட இறைவன்? அல்லதி ஹலகக்கும், உங்களை படைத்த உங்கள் இறைவன். பலரும் இரையச்ச உணர்வு, இரையச்ச செய்திகள், மார்க்க வழிகாட்டுதல்கள் சொல்லப்படும் பொழுது அது ஒரு சொக்கு ஒண்ணு சொக்கம், கேட்டது தானே என்ற ஒரு அலட்சியம் உள்ளத்தில் தொற்றும். ஆமா, காலகாலமா இதைத்தான் பேசுறாங்க, ஊரு மாறிச்சா உலகம் மாறிச்சா, நம்ம மட்டும் எதுக்குப்பா மாறணும் என்று தோணும். ஆனால் உள்ளத்தில் யாருடைய சிந்தனையில் இறையச்சம் வெளிப்பட்டிருக்கிறதோ அவர்கள் ஊரையோ உலகத்தையோ நாட்டையோ மக்களையோ யாரையுமோ பார்க்க மாட்டார்கள். இறைவனின் வார்த்தை என்ன, அதை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி நிற்பார்கள். அத்தகைய உணர்வை தருவதற்கு இறைவன் பேசுகின்றான். அல்லதி ஹலக்கக்கும், உங்களை படைத்திருக்கிற அந்த நிலையை சிந்தித்து பாருங்கள். என் வாழ்க்கை, என் இஷ்டம், என் விருப்பம், என் வியாபாரம், நான் நினைச்ச மாதிரி, என் வாழ்க்கை நான் விரும்பின மாதிரி, ஏன் திருமணம் நான் நினைச்சபடி என்று நாம் செல்வோம் என்றால் அதற்கு அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் எது உன் விருப்பம், எது உன் விருப்பம்? இந்த உலகத்துல நான் இங்கதான் பிறக்கணுங்கிறது உன் விருப்பமா? என் நிறம் இப்படித்தான் இருக்கணுங்கிறது உன் விருப்பமா? நான் இந்த மொழி தான் பேசணுங்கிறது நம்முடைய விருப்பமா? நான் இந்த உயரத்துல நான் இருக்கணும் நம்ம விருப்பமா? இல்லையே. நம்முடைய விருப்பத்தினால் இந்த உலகத்துல என்ன நடக்கு? நான் நினைச்சா என் ஹார்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நான் நினைச்சா என் முடியை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நான் நினைச்சா வரக்கூடிய ஒரு நகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? வெட்டி வீசக்கூடிய குப்பையில் தூக்கி எறியக்கூடிய ஒரு நகத்தை கூட வளராத ஒரு 6 மாசத்துக்கு அப்படி நில்லுன்னா கேட்காது. அவ்வளவுதான் நம்ம உடம்பு. இருக்கிற வாழ்வில் சரி இது, தவறு இது, நன்மை இது, தீமை இது, ஹலாலு ஹராம், சொர்க்கமா இம்மையா, தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வு மட்டும்தான் இந்த உடலுக்கு, இந்த உலகிற்கு இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அதை தாண்டி ஃபுல் கண்ட்ரோல இந்த உடம்ப உலகத்துல மனுஷனால் எடுக்கவே முடியாது. ஃபுல் கண்ட்ரோல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப நம்முடைய உடம்பு நம்முடைய வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய நாமே நம்முடைய உடம்பு ஃபுல் கண்ட்ரோல் எடுக்க முடியாதுன்னா நம்ம தேர்வு செய்யக்கூடிய விருப்பம், அந்த தேர்வு இறைவன் சொன்னதா இருக்கணுமா இல்லையா? இறைவன் நமக்கு விதித்ததா இருக்கணுமா இல்லையா? இறைவன் நமக்கு வழிகாட்டியதா இருக்கணுமா இல்லையா? எப்படி இருக்கு? இதுதான் இங்கே இறைவன் நமக்கு தரக்கூடிய சோதனை. உலக வாழ்க்கை அதுக்குத்தானே. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. நிம்மதியா வாழ்ந்தோம், நிம்மதியா தூங்கணும், நிம்மதியா சுத்தணும், நிம்மதியா குழந்தைகளை பெற்று போட்டு அப்பாடா வயசு 100 ஆச்சு வாழ்ந்து செத்தோங்கிறதுக்கா இந்த உலக வாழ்க்கை? அதுக்கா உங்களுக்கு இந்த உலகத்துக்கு தந்தோம். அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும், இந்த உலகத்துல நீங்க வாழ்றது நீங்க செத்து போற வரைக்கும் அந்த காலகட்டம் உங்களை சோதிக்கிறதுக்கு தான் நல்லா. அந்த சோதனை கட்டம் எப்படி இருக்கும்? சோதனைன்னு சொல்லிட்டான், சோதனை எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் இருக்கும். இதை வச்சுதான் இருக்கும், அதை வச்சுதான் இருக்கும், காசை வச்சுதான் இருக்கும், வறுமையை வச்சுதான் இருக்கும், எல்லாத்த வச்சு இருக்கும், உறவு வச்சு இருக்கும்.
எல்லா விதத்திலும் அல்லாஹ் நமக்கு சோதனைகளை தந்து கொண்டே இருப்பான். நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறு பார்வையில் கூட ஒரு சோதனை இருக்கும். நம்முடைய சிறு அசைவுகளில் கூட இறைவன் சோதனைகளை வைத்திருப்பான். எல்லா கட்டங்களிலும் நாம் எப்படி செயல்படுகிறோம், இறைவன் வகுத்து தந்த தடம், இறையச்சம் என்ற பாதை, அதில் நாம் பயணிக்க போகிறோமா? அதாவது மார்க்கத்தை உப்புக்கு சப்பானா வச்சுக்குவோம், சோத்துக்கு தொட்டுக்கிற ஊறுகா மாதிரி, வேணும்னா சாப்பிட்டுப்போம், வேணாம்னா விட்டுப்போம், விரும்பினதை எடுத்துக்குவோம், விரும்பலன்னா தூக்கி விட்டுருவோம். அது மாதிரி மார்க்கத்தில் நமக்கு கம்ஃபர்டா இருக்கிறத நம்ம செஞ்சுக்குவோம். இதெல்லாம் நமக்கு கம்ஃபர்ட் இல்லப்பா, இதெல்லாம் நமக்கு வளமைக்கு மாற்றம் இல்லப்பான்னு சொல்லி வந்துச்சுன்னா ஒதுக்கிக்குவோம். இப்படி நாம கடந்து போவோம்னு மார்க்க சட்டங்களை, மார்க்க நிலைகளை, ஒரு முஸ்லீமாக நாம் இறைவனின் மார்க்க நெறிகளை தடமாறி போவோம்னா போகலாம். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாம் கிடைக்கலாம், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது, உறுதியாக கிடைக்காது. அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டானே, அல்லாஹ் தான் தெளிவாக சொல்லிட்டானே. இப்ப இறைவனின் நேசம்தான் நமக்கு இலக்கு என்றால், இறைவனின் திருப்தியை பெறுவதுதான் நமக்கு இலக்கு என்றால், நம்முடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் சொன்ன வார்த்தைக்கு மீறிய செயல்பாடு நம்மிடத்தில் இருந்து விடக்கூடாது. அந்த நிலையில் தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையை வாழ்றோமா? அங்கதான் நம்ம நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்து கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தவர்களும் அவரவர்களின் எண்ணங்களில் சிந்தித்துப்பார்கள். நான் நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகள் அத்தனையையும் இறைவன் சொன்னதற்காக கீழ்ப்படிந்து நடக்கிறேனா, அல்லது உலகின் உறவுகளின் விருப்பத்திற்காக நான் அதில் அசைவு கொடுக்கிறேனா, அட்ஜஸ்ட் பண்றேனா, மாத்திக்கிறேனா? எந்த உறவுகளுக்காக எந்த உலகத்திற்காக நாம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு போறோமோ அது நிரந்தரம் இல்லைன்னு நம்ம அறிவு சொல்லுது, அது உண்மை இல்லைன்னு நம்ம அறிவு சொல்லுது. இருந்தாலும் நம்ம போறோம், இருந்தாலும் அதுல நம்ம தடமாறி சொல்றோம்னா சைத்தானின் வலையில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி, நம்முடைய உள்ளத்தை இறையச்ச உணர்வோடு ஈடுபடுத்தி, இறைவனின் திருப்தியை பெறுவதை நோக்கிய செயல்பாடு உழைப்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அத்தகைய உழைப்பை யார் இந்த உலகத்தில் கொடுக்கிறாரோ அதற்கான பலனை அல்லாஹ்விடத்தில் பெற்றுக் கொள்வார். அதானே உழைச்சா தானே ரிசல்ட் வரும். போர்வையை போத்திட்டு படுத்துட்டா காசு வருமா? ஏதோ ஒரு வகையில பிசினஸ் செட் பண்ணணும்ல, அதுக்குன்னு உழைக்கணும்ல. அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கணும்னா இறைவன் வகுத்து தந்த பாதையில் அந்த தடத்தில் நம்முடைய வாழ்வை அமைக்கணும். அத்தகைய வாழ்வின் தடம் லேசானது இல்லை, சுகமானது இல்லதான், ஜாலிலாம் கிடையாதுதான். வெறுப்பாங்க, நம்முடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வார்கள், கேலிக்குள்ளாக்குவார்கள். ஊர்ல இல்லாததெல்லாம் இவன் வந்துட்டு தனியா நின்று செய்ய போறான் பாரு என்று நம்மளை அலட்சியப்படுத்துவார்கள். எல்லா நிலைகளையும் மனிதன் சந்தித்து ஆகுவான். இறைவனின் திருப்தி தான் இலக்கு என்று செல்லக்கூடிய மனிதனுக்கு இந்த உலகத்துல சுகங்கள் இருக்காது. இருக்கும், ஆனா அது நிரந்தரமா இருக்காது. அது பெரியதாக அவன் கண்ணுக்கு தெரியாது. நாம் எதை நோக்கி செயல்பட போறோம்? சாய்ஸ் நம்ம கையில. ஊரு, உலகம், உறவுன்னு போனா போகலாம், இந்த உலகத்துல நிம்மதியா இருக்கலாம். எதை விடவும் என் இறைவனின் நேசம்தான் எனக்கு பெரிது என்று செயல்பட்டால் அதற்கான பாதை மிக தெளிவான பாதை. நாம் எதை தேர்ந்தெடுக்க போகிறோம்? நம்முடைய பாதை, நம்முடைய வாழ்வின் தடம், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லித்தந்த அந்த பாதையின் தடத்தில் நாம் சென்றால் அந்த இலக்கை அடைய முடியும். இல்லை, ஊரு, உலகம், சொந்தம், பந்தம் என்று நாம் சென்றால் அதற்கு மாற்றமான ஒரு தடத்தில் பாதை மாறியவர்களாக நாம் சென்று விடுவோம். எது என்கின்ற தேர்வு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்வை எடுப்பதற்குண்டான முழு சுதந்திரம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நாம் எதை தேர்ந்தெடுப்போமோ அதைத்தான் அறிவோம். அல்லாஹ் தானே சொல்றான் குர்ஆன்ல, அல்லைஸலில் இன்சானி இல்லா மா சஆ. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை முயற்சித்தானோ அதுவே கிடைக்கும். அவன் முயற்சித்ததை தவிர வேற எதுவும் உனக்கு கிடைக்காது. நான் எதற்கு முயற்சி செய்ய போறேன்? இறைவனின் நேசத்திற்கா அல்லது அதை உதறி தள்ளிய இந்த உலகின் வசதிக்கா, வாய்ப்பிற்கா, உலகத்தின் தற்காலிக இன்பத்திற்கா? நாம் நம்முடைய சிந்தனையில் அசை போட்டு நம்முடைய வாழ்வின் முயற்சிகளை இறைவனின் திருப்தியை நோக்கி, அதை நோக்கி அடையக்கூடிய பாதையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா.